நம்ம வந்துட்டு அப்படி உள்ள வந்து மசூதியை நோக்கி விடுறாங்கல்ல, இதுதான் இவங்களுடைய கொள்கை. அதாவது நாற்பத்தி ரெண்டு கோவிலை வந்து கிட்டத்தட்ட அவங்க சொல்றாங்க, அந்த இடத்துல வந்து ஆஹ் கோவில்கள் இருந்துச்சு, இப்போ வந்து மசூதியாக இருக்கிறது, அதை வந்து எங்களை இடிச்சுட்டு எங்க கோவிலை கட்டுறதா எங்களோட சாதனை அப்படிங்கிறாங்க. சரிடா, நீங்க அந்த இடத்துல இடிச்சுட்டு கட்டுவீங்க, நாளைக்கு புத்த பிச்சுகள் வந்து அந்த இடத்துல எங்களோட புத்த கோயில் தான் இருந்துச்சுன்னு சொல்லி அப்படியே இடிச்சுட்டே போனா ஒன்ன மாத்தி ஒன்ன மாத்தி ஒன்ன மாத்தி இடிச்சு நீங்க கடைசியில வந்து குரங்கு காலத்துக்கு போயிடுவீங்களே அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டா அவனுங்க சொல்றாங்க, ஐ ஜாலி குரங்கு தானே, ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லிட்டு போறானுங்க. இது உங்க black sea. கர்நாடகாவுடைய ஸ்டேட் எலெக்ஷன் போன வருடம் போன வருடம் மோடிஜி அவர்கள் மதவெறியை தூண்டுற மாதிரி பேசின பேச்சே வந்து அப்போ ரொம்பவே பேசு பொருளா இருந்துச்சு. காலப்போக்குல அது அப்படியே போயிடுச்சு. அவர் பிஎம் அப்படிங்கிற காரணத்தினாலேயோ என்னவோ தெரியல. ஆனா அங்க உள்ள ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷன்ஸ் வந்து அது பெருசா வந்து அதுக்கான ஆக்ஷன்ஸ் எதுவுமே எடுக்கல. People Act nineteen fifty one படி, அதாவது act number one two three three A section படி என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, கேஸ்ட் வச்சோ கம்யூனிட்டி வச்சோ ரிலீஜியஸை வச்சோ பேசுறது வந்து நியாயம் கிடையாது, சட்டப்படி அது குற்றத்துக்கு உள்ளாக்குற ஒரு செயல் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அன்னைக்கு எந்த ஆக்ஷனும் நடக்காதனாலதான் தொடர்ந்து இந்த எலெக்ஷன், இந்த பாராளுமன்ற எலெக்ஷன்லயும் பாத்தீங்க அப்படின்னா இதே மாதிரி மதவெறியை தூண்டுற மாதிரி இந்த சங்கிங்க பேசிட்டே இருக்காங்க. அப்படி என்ன பேசினாங்க அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி ரெண்டு பேரை பத்தி பார்க்க போறோம். அதாவது bjp யை சார்ந்த ஹைதராபாத் ஆஹ் ஒரு எம்பிக்காக கேண்டிடேட், அவங்க பேர் மாதவி. அவங்க ஹைதராபாத்ல எலெக்ஷன் கேம்பெயின் அப்ப என்ன பண்ணாங்க, அதுக்கப்புறம் மறுபடியும் மோடிஜி அவர்கள் இப்ப என்ன பண்ணி வச்சிருக்கிறாரு அப்படிங்கறத பார்க்கலாம். இவ்வளவு சட்டங்கள் போட்டு வச்சு People Act nineteen fifty one அப்படிலாம் சொல்லி பக்கம் பக்கமா எழுதி வச்சாலுமே எலெக்ஷன் மொராலிட்டி அப்படிங்கிறது இந்தியால இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா சுத்தமா இல்லைன்னு தான் சொல்லணும். ஒரு காலத்துல இந்த எலெக்ஷன் கமிஷன் கிட்ட வந்து எலெக்ஷன் டைம்ல மொத்த கண்ட்ரோலும் போயிடும், அவங்க பவர் எடுத்துக்குவாங்க. அதனால எல்லாத்தையுமே ரொம்ப அழகா நீட்டா வந்து பர்ஃபெக்டா நியாயமா செஞ்சு கொடுப்பாங்க. ஆனா இப்போ இவங்க எல்லாருமே சங்கிமயமாக்கப்பட்டிருக்காங்க, இல்ல bjp விலைக்கு வாங்கி வச்சிருக்கு, கைகூலியா இருக்காங்க. அதனால எலெக்ஷன் மொராலிட்டி இந்தியால இல்லைன்னே சொல்லலாம். அதனாலதான் பாத்தீங்கன்னா போன வருஷம் மோடிஜி அவர்களே பிஎம்மா இருந்து கொண்டே வந்து ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை இது பண்ணியும் எந்த ஆக்ஷனுமே எடுக்கப்படல. இன்னைக்கு இந்த மாதவி என்ன பண்றாங்க அப்படின்னா ஹைதராபாத்ல அப்படி ஒரு வில்ல வந்து அம்ப வச்சு விடுற மாதிரி பண்றாங்க. அது அவ்வளோ அழகா இருக்கு, தாறு மாறு தக்காளி சோறுங்க, நிஜமாவே அவ்வளவு அழகா இருக்கு. நம்மளே இப்படி வர்ணிக்கிறோம் அப்படின்னா தம்பிங்கெல்லாம், அதாவது சங்கி தம்பிங்கெல்லாம் வந்து எவ்வளவு அழகா வர்ணிச்சிருப்பாங்க, எப்படி எல்லாம் வர்ணிச்சிருக்காங்க தெரியுமா? எக்கா நீங்க எப்படி எல்லாம் வில்லு விடுறீங்க தெரியுமா, உங்க லிப்ஸ் எப்படி இருக்கு தெரியுமா, உங்க கை விரல் எப்படி இருக்கு தெரியுமா அப்படிலாம் வர்ணிச்சு வச்சிருக்காங்க. நோக்கி அந்த அம்பை செலுத்துறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மசூதியை நோக்கி செலுத்துறாங்கங்க.
மசூதியை நோக்கி செலுத்துறது தான் இவங்களுடைய ஐடியாலஜியும் கூட. இவங்க வந்து இந்த பத்து வருஷத்துல எல்லாரோட சங்கி மைண்ட்ஸ்லயும் என்ன வந்து புகுத்திட்டு இருக்காங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட இன்னும் நாற்பத்தி ரெண்டு கோவில்கள் இருக்கு, அதாவது மசூதியாக இருக்கு. அதுக்கு அந்த இடத்துல வந்து முன்னாடி கோவிலா இருந்தது, அது அத்தனையும் கோயிலா ஆக்குறதுதான் எங்களோட முதல் வேலை அப்படிங்கிற மாதிரி எல்லாரோட மனசுலயும் இந்த பதிவு வச்சுட்டே இருக்காங்க. அதுல முதல்ல லிஸ்ட்ல இருந்ததுதான் இந்த ராமர் கோயில். அதனாலதான் அக்கா அம்ப விட தம்பிங்க குஷியாகி, அதாவது சங்கி தம்பிங்க குஷியாகி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, வீடியோ எடுத்து சோசியல் மீடியால பரப்பிட்டானுங்க. பரப்புனா நம்ம மக்கள்லாம் வந்து என்ன சொர்ண கெட்டவங்களா, அது முக்கியமா சவுத் இந்தியால இருக்கவங்களா என்ன சொர்ண கெட்டவங்களா, ஒற்றுமையா வாழக்கூடியவங்க. அவங்க போன தடவையே பாத்தீங்கன்னா மதவெறி பிரச்சாரம் மோடிஜி அவர்கள் பண்ணும்போது அவருக்கு ஆப்பு வச்சவங்க தான் கர்நாடகா மக்கள். இப்ப ஹைதராபாத்லயும் அப்படிதான் அக்காணியை கரைச்சி வச்சிருந்தாங்க எல்லாரும். அந்த அக்கா வந்தவொடனே ஒரே புஷ் தான், என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னு தெரியல. இது வந்து சவுத் இந்தியா இல்ல, ஏற்கனவே தமிழ்நாடும் கேரளாவும் ரொம்பவே விழிப்புணர்வோடு இருக்கிற ஒரு ரெண்டு மாநிலங்கள். அதுக்கப்புறம் கர்நாடகாலையும் மோடிஜி அவர்களுடைய பிரச்சாரம் எடுபடலை. அதனாலதான் வந்துட்டு காங்கிரஸ் வந்து ஸ்டேட் எலெக்ஷன்ல வின் பண்ணுச்சு. ஹைதராபாத்லயும் அதுதான் நடக்க போகுது இந்த பாராளுமன்ற எலெக்ஷனுக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். மக்கள் எல்லாமே ரொம்ப தெளிவா இருக்காங்க, முக்கியமா சவுத் இந்தியால இருக்கிறவங்க ரொம்பவே தெளிவா இருக்காங்க. அதனால சாணியை கரைச்சு ஊத்தாத குறையா, அந்த அம்மாவை அடிச்சு விரட்டாத குறையா வந்து அனுப்புனாங்க. இருக்கவே இருக்குங்க எங்க கிட்ட மன்னிப்பு கடிதம். உடனே அக்கா எழுதிட்டாங்க, மன்னிப்பு கடிதத்தை எழுதி தள்ளி மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டுட்டாங்க. ஆனா இது மன்னிக்கிற விஷயமா அப்படின்னா நிச்சயமா இல்ல. கண்டிப்பா இதை வந்து ஏதாவது அமைப்புகளோ யாரோ வந்து இந்த ஆக்டை ஞாபகப்படுத்தி கொஞ்சம் அவங்கள என்னன்னு பாருங்க. அதுக்கப்புறம் வந்து இன்னொன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மோடிஜி அவர்கள். மோடிஜி அவர்கள் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, அவர் வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பிரச்சாரத்துல பேசுறாரு. அங்க வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது இந்த இந்தியா கூட்டணியில இருக்கிற எல்லாரும் சேர்ந்து இந்த திராவிட கூட்டணியில இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்ணிடுவாங்கன்னா, உங்களுடைய சொத்துக்களை, அதாவது எண்பது பர்சன்ட் இந்துக்களுடைய சொத்துக்களை புடுங்கி இந்த இருபது பர்சன்ட் மைனாரிட்டி அவர்கள் கிட்ட சொத்தை கொடுத்துருவாங்க. அந்த சொத்துக்கள் பொருட்கள் எல்லாம் வச்சுட்டு அவங்க நிறைய குழந்தைங்களை பெத்து அதுக்கப்புறம் உங்களையே ஆக்கிரமிச்சிருவாங்க. அதாவது ஆக்கிரமிப்ப ரெஃப்யூஜிஸா இருக்கிறவங்க வந்து யார சொல்றாரு, தன் சொந்த நாட்டு மக்களை ரெஃப்யூஜிஸ்ன்னு சொல்றாரு. அவங்க எங்க இருந்து வரல மோடிஜி அவர்களே, இங்க இருந்து தங்களுக்கு விருப்பப்பட்ட மதத்துக்கு மாறினவங்க, அவங்கள அவரு ஆக்கிரமிப்பாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஐடென்டிஃபை பண்றாரு. ஆக்கிரமிப்பாளர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, உங்களை வந்து அவங்க ஆள ஆரம்பிச்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு கேவலமான ஒரு மத பிரச்சாரத்தை வந்து பண்ணியிருக்கிறாரு.
और पहले जब उनकी सरकार थी, उन्होंने कहा था कि देश की संपत्ति पर पहला अधिकार मुसलमानों का है।
इसका मतलब ये संपत्ति इकट्ठी करके किसको?
சரிங்க, இவங்க எதெல்லாம் சொல்லிலாம் ஓட்டு கேட்க முடியும்? சரி, மதவெறி வச்சு ஓட்டு கேட்கறாங்க அப்படின்னு நம்ம பேசிட்டோம். அப்புறம் அவங்க எதை வச்சுதான் ஓட்டு கேட்கலாம்? கேட்கலாமே, நிறைய விஷயம் இருக்கு அவங்க கேட்கறதுக்கு. ரெஸ்லர்ஸ் எல்லாம் என்ன பண்ணாங்க, அவங்களுடைய பதக்கங்களையும் பட்டங்களையும் கொண்டு போய் மோடிஜி வீட்டுக்கு முன்னாடி வந்து போட்டுட்டு வந்தாங்க. அதை சொல்லி கேட்கலாம். பாருங்க, நாங்க கொடுத்ததை வந்து அவங்க வேணான்னு சொல்லிட்டு எங்க வீட்டுக்கு முன்னாடி வந்து பொறுப்பா கொடுத்துட்டு போனாங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாமா? அப்புறம் என்ன கேட்கலாம் அப்படின்னா, அமெரிக்கா டாலரோடைய மதிப்பை பாருங்க, ஒரு டாலருக்கு நாப்பத்தெட்டுல இருந்துச்சு, அப்புறம் அறுபத்தி ரெண்டுக்கு கஷ்டப்பட்டு கொண்டு போனோம், இப்ப எண்பத்தி நாலு ரூபாய்க்கு கொண்டு போய் விட்டுருக்கோம். இது எவ்வளவு பெரிய சாதனை! அமெரிக்காவுடைய பொருளாதாரத்தை ஜி தான் தீர்மானிக்கிறாரு அப்படின்னு சொல்லி கேட்கலாமா? வேற என்ன கேட்கலாம்? பாத்தீங்களா, நாங்க எவ்வளவு பெரிய பாலம் கட்டினோம், அந்த பாலத்துல நடந்து போன உடனேயே எத்தனை பேர் உளுந்தாங்க, பாலமே இடிஞ்சு விழுந்துச்சு, இது எங்களோட எவ்வளவு பெரிய சாதனை அப்படின்னு கேட்கலாமா? மணிப்பூரை வச்சு கேட்கலாமா? அதாவது பெண்களுக்கு நாங்க எவ்வளவு செஞ்சிருக்கோம் பாருங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாமா? இதெல்லாம் விடுங்க. கேஸ் விலையை பாத்தீங்களா எவ்வளவு கம்மியா கடந்துச்சு, அது எவ்வளவு தூரத்துக்கு உயர்த்திருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்கலாமா? ஜிஎஸ்டியை பாருங்க, நாங்க எவ்வளவு வசூலிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்கலாமா? பாருங்க, நாங்க வந்துட்டு வயது முதிர்ந்தோருக்காக கொடுக்கப்பட்டிருந்த அந்த ரயில்வே டிக்கெட் கன்செஷன் ஃபீஸை வந்து கட் பண்ணிட்டு நாங்க எவ்வளவு தூரம் அதனால பொருளை சேமிச்சு எவ்வளவு வந்து நாங்க எங்களுடைய விளம்பரத்துக்காக பயன்படுத்திருக்கோம். மூவாயிரத்தி நானூத்தி அறுபத்தோரு கோடி வந்து எங்களுடைய பர்சனல் பிஜேபியோடைய மோடிஜி அவர்களுடைய விளம்பரத்துக்காக பயன்படுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்கலாமா? அப்புறம் என்ன கேட்கலாம்? ஆஹ் இந்த பென்ஷன் பணம் எல்லாம் வந்துட்டு கொடுக்காம வச்சிருக்கோம், அதெல்லாம் எதுக்கு வச்சிருக்கோம்? பேங்க் எங்களுடைய லாக்கர்ல, நம்ம நம்மளுடைய இந்தியாவோட லாக்கர்ல காசு இருக்கட்டுமே சொல்லி அவங்களுக்கு கொடுக்காம வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்கலாமா? அது கேட்கலாம். இந்த மாதிரி நிறைய இருக்கே. ஆஹ் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த பாருங்க, பிரைவேட் கம்பெனி எல்லாம் வந்துட்டு சாரி கவர்மெண்ட் கம்பெனி எல்லாம் வந்து நாங்க பிரைவேட் கம்பெனி ஆக்கி வச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ரெண்டு கோடி வேலை வாய்ப்புகள் நாங்க சுத்தமா தரவே இல்லையே, எல்லாத்தையுமே பத்திரமா வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். நிறைய இருக்கு கேட்கறதுக்கு. ஆனா இவர் என்ன முடிவு பண்ணாரு அப்படின்னா, ராமர் கோயில் தான் என்னோட சாதனை அப்படின்னு முடிவு பண்ணிட்டு ராமர் கோயிலை வந்து அவசர அவசரமா திறந்தாரு. இந்த ராம ஜென்ம பூமி ஆஹ் ஃபெஸ்டிவலா அது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்குதான். இந்த ராம ஜென்ம பூமிக்கு தான் அந்த அம்மாவுமே வில்லு விட்டுருக்கு. இவருமே வந்துட்டு பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாரு. அதாவது இந்த புனிதமான மாசத்துல வந்து யாராவது நான்வெஜ் சாப்பிடலாமா, நான்வெஜ் சாப்பிட்றவங்களாம் வந்து ஆஹ் இந்தியாவில இருக்கலாமா அங்க ரேஞ்சில வந்து சொல்லியிருக்கிறாரு. இந்த ராமர் கோயிலே வந்து திறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சைட்ல இருக்கிற நார்த் சைட்ல இருக்கிற சங்கராச்சாரியார்கள்லாம் அவசர அவசரமா திறக்கிறீங்க, கட்டுறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி வந்து கும்பாபிஷேகம் நடத்தக்கூடாதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா வந்துட்டு ஆஹ் மோடிஜி அவர்கள் இதுதான் தன்னோட சாதனையா வந்து இருக்கணும், எலெக்ஷனுக்கு முன்னாடி எலெக்ஷன் வருது அப்படின்னு சொல்லிட்டு அவசரப்பட்டு திறந்தாரு. சரி, அதை சாதனை அவர் அப்படி பேச வரும்போது சின்ன பசங்க முதற்கொண்டு குட்டி பசங்க, அதாவது அவங்களுடைய இதை கூட புடிச்சு ஒண்ணு கடிக்க முடியாத குட்டி பசங்க கூட என்ன கேட்டானா, சரியா கோயிலை திறந்துட்ட, ஆனா எனக்கு படிப்புக்கு அது கிடைச்சிருச்சா, எனக்கு வந்து உடனே வந்து மறுநாள் என்ன ஸ்கூல் அட்மிஷன் கிடைச்சிருச்சா, நீ என்ன பண்ணி வச்சிருக்க, எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் க்ளோஸ் பண்ணி தூரத்துக்கு தூரத்துக்கு அதாவது மெர்ஜ் பண்ற அப்படிங்கிற ரேஞ்சில நிறைய குட்டி குட்டி ஸ்கூல்ஸா இருந்து பிள்ளைங்க வந்து ஸ்கூலுக்கு வராங்க. அதனால இந்த ஸ்கூலை க்ளோஸ் பண்ணிட்டேன்னா இங்க இருக்கவங்க எல்லாம் வந்துட்டு இந்த அந்த ஸ்கூலுக்கு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படி பண்ணாரு. அது எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த இடத்துல எல்லாம் வந்து பிரைவேட் ஸ்கூலை கொண்டு வந்தாங்க. அந்த பிள்ளைகளை வந்து கட் ஃபோர்ஸ் பண்றது, லைக் நீங்க வந்து பிரைவேட் ஸ்கூல் தான் போகணும், வேற வழியே இல்லை, நீங்க தூரமா தான் நடந்து போக முடியாதுன்னு ஒரு கட்டாயத்துக்கு கொண்டு வர நிலைமைக்கு தான் கொண்டு வந்தாங்க. அப்ப பிள்ளைங்க என்ன கேட்டாங்க அப்படின்னா, பிள்ளைகள் ஏன் ஏன் நீங்க ராமர் கோயிலை திறந்துட்டேன், நான் போயிட்டு வந்தா எனக்கு படிப்பு கிடைச்சிருமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சரி, பெரியவங்க என்ன கேட்டாங்க அப்படின்னா, சரி நான் ராமர் கோயிலுக்கு போறேன், போயிட்டு நான் வெளியில வந்த உடனே எனக்கு அரசு வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டாங்க. அது எப்படிங்க கிடைக்கும் அரசு வேலை? அதுதான் எல்லாத்தையும் பிரைவேட்டை தூக்கி கொடுத்துட்டோமே. சரி பிரைவேட்டை தூக்கி கொடுத்துட்டோம், அப்படியாவது நம்மளுக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு போய் பாத்தீங்க அப்படின்னா அதுவும் கிடைக்காது. ஜிஎஸ்டி தான் வசதி வசதி வச்சிருக்கோமே. பாதி பேர் வந்து சிறு தொழில், இந்த மிடில் லெவலா ஆர்கனைசேஷன்ஸ் ஃபுல்லா க்ளோஸ்டு. அப்புறம் எங்க உங்களுக்கு வேலை கிடைக்கும் சொல்லுங்க? நீங்க ராமர் கோயிலுக்கே போயிட்டு வந்தா. அதனால எல்லாம் திருப்பிக்கிட்டு கேட்க, அதுவுமே என்ன அரசாங்கத்தோடைய சாதனையா, அது அரசோடைய சாதனையா? இல்ல, rss உடைய சாதனை ராமர் கோயிலுங்கிறது. அதை வச்சு உங்களால பெருசா ஒண்ணுமே கே கேட்க முடியல. ஆனா அதை வச்சுதான் வந்து கேட்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. அதனால அதை வச்சு எதுவுமே கேட்க முடியல. நார்த்து சைடே வந்து திருப்பிட்டு கேள்வி கேட்ட உடனே இவங்களுக்கு வந்துட்டு அடுத்த கையில எடுத்திருக்கிறதா அந்த மதவெறி பிரச்சாரம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சரி, நம்ம வந்துட்டு அப்படி உள்ள வந்து மசூதியை நோக்கி விடுறாங்கல்ல, இதுதான் இவங்களுடைய கொள்கை. அதாவது நாற்பத்தி ரெண்டு கோவிலை வந்து கிட்டத்தட்ட அவங்க சொல்றாங்க, அந்த இடத்துல வந்து ஆஹ் கோவில்கள் இருந்துச்சு, இப்போ வந்து மசூதியாக இருக்கிறது, அதை வந்து எங்களை இடிச்சுட்டு எங்க கோவிலை கட்டுறதா எங்களோட சாதனை அப்படிங்கிறாங்க. சரிடா, நீங்க அந்த இடத்துல இடிச்சுட்டு கட்டுவீங்க, நாளைக்கு புத்த பிட்சுகள் வந்து அந்த இடத்துல எங்களோட புத்த கோயில் தான் இருந்துச்சுன்னு சொல்லி அப்படியே இடிச்சுட்டே போனா ஒன்ன மாத்தி ஒன்ன மாத்தி ஒன்ன மாத்தி இடிச்சு நீங்க கடைசியில வந்து குரங்கு காலத்துக்கு போயிடுவீங்களே அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டா அவனுங்க சொல்றாங்க, ஐ ஜாலி குரங்கு தானே, ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லிட்டு போறானுங்க.
வேண்டாமா?
வேணாம், வரக்கூடாது.
ஏன்? ஏம்மா?
இந்த ஏழைங்களாம் நல்லதே செய்யலை. போ.
நல்லதே செய்யலையா?
ஆ போ, எல்லாத்தையும் விலை வாசிலாம் ஏற்றிட்டு என்ன விலை வாசி கம்மி பண்ணிக்கிறாரு அவர்? மோடி வரணும்.
இப்பதான் சிலிண்டருக்கு நூறுரூவா இரநூறுவா குறைச்சிருக்காரு.
ஆ குறைச்சிட்டாரு அவர், குறைச்சி வச்சுக்கிட்டு போகிறாரு.
இப்போ இதே இதே ஏரியாவில் தான் ரோட் ஷோ பண்ணார் மோடி. அப்போல்லாம் நீங்கள் நல்லா வரவேற்றீங்கல்ல மோடியை?
ம் பண்ணு. என்னதுவா அது ரொம்ப ஆசை. அவர் வந்தாருமே, இந்த இடத்துக்கு வந்தாருமே ரொம்ப ஆசை நம்ம ஏழைகள்லாம். ஏ போப்பா, நாங்கள்லாம் அன்றைக்கி மோடி வந்தாருன்னா அன்றைக்கி ரெண்டு நாள் கடை கிடை ஒன்றும் இல்லை, நாங்கள் பட்டினியாக கிடந்தோம்.
இல்லைம்மா.
இன்னும் அவரை கொடுப்பாரு? கொடுத்தா.